வணக்கம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே எளிமையான முறையில் கேக் செய்ய போகிறோம். அதுவும் கோதுமை மாவை பயன்படுத்தி செய்ய போகிறோம். இந்த கேக் வந்து குக்கரில் தான் செஞ்சோம். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சுவையான சாஃப்டான கேக் செய்கிறதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர், மூணு லிட்டர் குக்கரை நான் அடுப்பில் வச்சுக்கிறேன். இதில் நான் தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த தூள் உப்பு வந்து அடிக்கடி கேக் செய்ய பயன்படுத்துறதுனால இந்த கலரில் இருக்குது. இதை நல்லா சமமாக பரப்பிட்டு குக்கரில் வார் போடாமல் மூடி போட்டுட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு ஒரு கால் மணி நேரம் இது சூடாகட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து மாவு கரைசலை ரெடி பண்ணிடலாம். கோதுமை மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச, அதாவது நல்லா பவுட்ரு பண்ண சுகர் எடுத்துக்கிறேன். சீனியை நல்லா வந்து மிக்சியில் பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த அளவில் எடுத்துக்கணும். முக்கால் கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஆப்பச்சோடா மாவு, வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆப்பச்சோடா மாவு இதில் எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஒன்று சேர்கிற அளவுக்கு கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு முட்டை ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு இது கூட கொஞ்சமாக வாசனை இல்லாத எண்ணெய், அதாவது நான் இப்போ இதுக்கு பயன்படுத்தி இருக்கிறது வந்து கோல்டு வின்னர் பயன்படுத்தலாம். அதுக்கு ரொம்ப வாசனை இருக்காது. அந்த மாதிரி எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் ஊற்றிருக்கேன் கொஞ்சமாக. மறுபடியும் கொஞ்சம் ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அது நல்லா கொஞ்சம் கெட்டி ஆகிடும். எண்ணெயோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு அளவுக்கு இருக்கும். அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா வரும். இப்போ நல்லா அரைச்சி எடுத்ததை இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவோடு ஊற்றி கிளறி எடுத்துக்கலாம். இதை ஊற்றி கிளறும் போது கொஞ்சம் கெட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சம் இலகுன தன்மைக்கு வர்றதுக்கு நம்ம இது கூட கொஞ்சம் பால் ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கெட்டியாக இருக்குது. நம்ம அதனால் அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக பால் ஊற்றிட்டு அலசி இதில் ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலை எடுத்துக்கோங்க. சூடான பால் எடுக்கக்கூடாது. நல்லா கலந்து எடுத்து இந்த பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா குக்கர் வந்து நல்லா சூடாக இருக்கும். மாவு வந்து இந்த பதத்துக்கு இருக்கணும், நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கனமான ஒரு பாத்திரம், சில்வர் பாத்திரம் தான் நான் எடுத்துருக்கிறேன். நல்லா கனமாக எடுத்துக்கோங்க. இதில் நல்லா எண்ணெய் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே நான் வந்து கோதுமை மாவையே தூவி விடுறேன். அந்த எண்ணெய் மேலே நல்லா சேர்கிற அளவுக்கு அது மேலே நல்லா போய் படிஞ்சிக்கும். நல்லா இப்படி தட்டி விட்டோம் அப்படின்னா அந்த எண்ணெயில் போய் நல்லா ஒட்டிக்கும் சமமாக. பாருங்கள், நல்லா ஒட்டிக்கிச்சு கோதுமை மாவு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த மாவை அதில் ஊற்றிக்கலாம்.
நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி லைட்டாக தட்டிக்கிட்டு இது கால் மணி நேரம் கண்டிப்பாக சூடாகணும். அப்படின்னா தான் நல்லாயிருக்கும், கரெக்டான அளவுலேயும் இருக்கும். இப்போ இதை எடுத்து இது குக்கர் வந்து நல்லா சூடாக இருக்கும், அதனால் பார்த்து கை வைங்க. நம்ம குக்கர் வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு தட்டு கொடுப்பாங்க. அந்த தட்டை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வைங்க. இப்படி வச்சுட்டு இப்போ நம்ம மூடும்போது வார் கண்டிப்பாக போடணும். இப்போ வார் போட்டிருக்கேன் பாருங்கள், முடியல வார் போட்டுட்டு ஆனால் வந்து விசில் வைக்க வேண்டாம், சிம்லேயே அடுப்பு வந்து எரியட்டும். நாற்பத்தஞ்சு நிமிஷம் கரெக்டாக இது வந்து நல்லா அழகாக வெந்து வந்துடும். ஆனால் வெந்து வந்துடுச்சா அப்படிங்கிறத கரெக்டாக நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் திறந்து பார்த்துட்டு ஒரு குச்சி இல்லைன்னா அந்த மாதிரி கத்தி எடுத்து குத்தி பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து மாவு ஒட்டியிருக்காது. அப்படி ஒட்டாமல் இருந்துச்சுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். ஒரு வேளை மாவு ஒட்டுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டுட்டு சிம்லேயே வேக விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அழகாக வெந்து வந்திருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம இப்போ தட்டி பார்க்குறோம் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை, நல்லா சூப்பராக அழகாக வெந்து வந்திருக்குது. நல்லா பஞ்சு போல் இருக்குது. சுவையுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம பசங்களுக்கு நம்ம கைப்பட கேக் செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கிறதே ஒரு சந்தோஷமான விஷயந்தான். அதுவுமே வந்து மைக்ரோ ஓவன் அதெல்லாம் இல்லை, நம்ம எப்படி கேக் செய்கிறது அப்படின்னு யோசிக்காமல் இந்த மாதிரி எளிமையான முறையில் கூட நம்ம பசங்களுக்கு நம்ம கேக் செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள் சூப்பராக இருக்குது. நான் இப்போலாம் பிள்ளைங்களுக்கு கடையிலலாம் கேக்லாம் வாங்கி கொடுக்குறதில்ல. கேக் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நான் வந்து கேக்கு செஞ்சு கொடுத்துருவேன். நல்லா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. சாப்பிட்றதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். இது என் கணவருடைய பிறந்த நாளுக்கு செஞ்சு கொடுத்தது. ஆரோக்கியமான வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம அழகாக நம்ம வந்து கேக் செஞ்சு அசத்தலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.